டேய், போடா டேய், நீ நில்றா.
பராம குத்துங்க, பராம குத்துங்க.
பரவாயில்ல, எங்க பக்கம் இருக்கிறது பந்து வரைக்கும் எப்படினாலும் போயிட்டு வந்துடுறாங்க.
அவன் போய் எவனாலும் பந்து பைக் எடுத்து வந்துடுறான்.
நம்மள இந்த பக்கம் வர சொல்லுங்க. அந்த பக்கம் போகுது எங்கிட்ட எங்கிட்ட அதுல தான்.
ஆஹா, முழு திறமை.
ஏன் அந்த இருக்குப்பா, பாப்பா மேல இருக்கும்.
ஏணி இருக்கு, எங்க போய் பந்து விழுந்துச்சு?
மேலதே இருக்கும். கோபுரம் தடுத்திருக்கோம். இல்ல, கோபுரம் தடுத்திருக்கோம்.
உள்ள இருக்கு.
எடுத்துறியா?
இதே ஏரியா.
இங்க வா, நீ ஏறி போய் நின்றுக்க, எடுத்து வரட்டு.
முடிங்கப்பா.
இல்ல இல்ல, அதெல்லாம்
அவன் எடுத்து எரிஞ்சிருவான் அங்க அவன் பாட்டி.
சூப்பர். எப்படி நடிப்புல எப்படி நடிச்ச?
இடுப்புல வச்சது.
ஆ. செம்மையா நடிச்ச. ஏறு ஏறுப்பா. என்னடா?
அது எல்லாம் கூடாது உங்களுக்கு பூரா பார்த்துட்டியா?
ஆ, அவ்வளவுதான்.
அதுக்கு மேல எனக்கு பிடிக்க தெரியல.
அங்க சறுக்குது.
அடுத்து மாமா ஏறி பாக்குறாரா?
போறேன். இறங்கு வா.
வா பாப்பா, மெதுவா.
இறக்கி விடுங்க என்னைய.
என்னடா அப்படியே சில மாதிரி நிக்கிற?
இறக்கி விடுங்க. இறக்கி விடுங்க. ஏற தெரிஞ்சியா? இறக்க தெரிஞ்சியா? ஏற தெரிஞ்சு எனக்கு இறக்கி விடுங்கய்யா.
இன்னும் யாரையும் கிண்டல் பண்ண மாட்டேங்க நீ.
போமா.
பெருமாள், நீ ஏறு பெருமாள், கரெக்டா இருக்கும். நீதான்டா சரியான ஆளு.
இப்பயே சொல்லாதம்மா, முதைய முத ஏறட்டும்.
அது எல்லாம் கொண்டு வர ஓட்டு வச்சிருக்காங்க.
அதெல்லாம் போட மாட்டேன்.
ஆ, கொஞ்சம் வளர்த்தியா இருக்கேல்ல. இது அங்க பிடிக்க தோணுல.
எட்டி அங்க பிடிக்கணும்.
ஆ,
பிடிக்கணும்ல, அது உயரம் கம்மியா
இங்க பாரு. பயப்படக்கூடாது.
தூக்கி போடு, அந்த தூக்கி போடு.
மாமா இருக்கும்ல.
என்னடா? சூப்பரா ஏறிட்டியா, பரவாயில்ல, நல்லா ஏறிட்டியா.